அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியில் Bremen என்ற இடத்துக்கு வந்திருக்கின்றேன். அங்கே சர்வேஸ்வரி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கின்றேன். அக்காட்ட என்னத்துக்கு வந்தது, கீரை விதை வாழைக்குட்டி கொண்டு வந்தது.
வாழை
ஐயா வாழைக்குட்டி கேட்டு அக்கா வாழைக்குட்டி வாழை மரமே கொண்டு வந்திருக்கிறேன். அதை விட இப்படி ஒரு அன்பர் அழைக்கும் போது எனக்கு அதை நேர சந்திச்சு கதைக்கிறது ஒரு சிறப்புன்ற முறையில் ஒரு சந்தோஷம் என்றபடியினாலே அப்படி வந்திருக்கிறேன். அக்காட்ட நான் என்னன்னு சொன்னா கீரை விதை கூட போட்டிருக்கிறது போட்டோ எல்லாம் எடுத்து அனுப்பியிருந்தவ. அப்ப பார்த்தபோதுதான் நேர வர்றதுன்னு சொல்லிட்டு நேரவே அக்காட்ட வந்திருந்தேன். அது காரணம் என்னன்னு சொன்னா, அப்ப கீரை விதை எல்லாரும் போடினோம், அதோட வேற விஷயங்களையும் நாங்கள் தெரியாத விஷயம் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில வந்துறான். என்னன்னு சொன்னா அக்காண்ட கணவர் சிவராசா அவர் அங்க படிச்சது, தாம் ஸ்கூல்ல தாண்டிக்குளம் ஃபார்ம் ஸ்கூல்ல படிச்சது.
அக்ரிகல்ச்சர் ஸ்கூல்லாம் படித்தேன். தாண்டிக்குளம்
அதெல்லாம் படிச்சு முடிச்சு வேலை செய்தது. அந்த நேரம் தான் பிரச்சனையால இங்கால வந்த அக்கா சொல்லியிருந்தா, அண்ணா நிறைய ஈடுபாடு தோட்டத்துல இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருந்தா. அப்ப சரி நேரில் கட்டாயம் போய் சந்திக்கணும் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எப்படி கீரை விதை போடுறான்றதை பார்ப்போம். ஏன்னா 2-3 அன்பர் கேட்டிருந்தார், அக்கா கீரை விதை நீங்க எப்படி போடுறீங்கள், எங்க இருந்து எடுக்கிறீங்கள் என்று சொல்லி கேட்டிருந்தார். நீங்கள் அக்கா இந்த கீரை விதை நான் பார்த்திருந்தேன், நீங்க போட்டோ அனுப்பியிருந்த போதும் பார்த்தோன்னு யோசிச்சேன் நானும், சிவப்பு பச்சை கீரை எல்லாம் நிக்குது என்று சொல்லி. இந்த கீரை விதை எங்க ஆரம்பத்துல இருந்து எடுத்தீங்க?
ஆரம்பத்தில் எடுத்தது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் கொஞ்சம் விதை தந்தவா.
ஓ,
அதுல முதல் தரம் போடைக்கு ஒழுங்கா வரையில, ஆனா விதைக்கு மட்டும் விட்டு எடுத்துனாங்க.
எடுத்த நீங்கள் இது ஊர்ல இருந்து எடுப்பீங்களா அல்லது இங்க?
ஊர்ல இருந்தும் எடுத்தது, இங்கேயும் ஒரு ஆக்கள் தந்த, ரெண்டும் கலந்துதான் எறிஞ்ச நாங்க.
இங்கேயும் தந்தது. அந்த விதை நீங்கள் எப்படி இதுக்குள்ள போடுறீங்க, விதைக்கிறீங்க?
இப்படி பாத்தி மாதிரி என்ற அவர் வீட்டுக்காரர் அவர் தான் உயர்த்தி கட்டிட்டு பாத்தி மாதிரி கட்டிட்டு கொஞ்சம் விதையில மணல் கலந்து எறிகிறது.
உயர்த்தி கட்டி இருக்கிறீங்க, மணல் கலந்து எறிகிறது, விசுக்கிறத என்ன இப்படி இப்படி விசுக்கிறத அம்மா செய்கிறதே அப்ப பார்த்துருக்கிறேன்.
ஓ
மணல் சறுக்கி சறுக்கி கலக்க வேணும் விதையோட, இல்லையா?
இல்ல கூட கலக்கணும்.
கூட கலக்கணும்.
ஓ மணல் தான் கூட இருக்கணும்.
ஓ, விதேண்டிய அளவில் விட
70 70 ஒரு 3 மடங்கு மணல் இருக்கணும். 3-4 மடங்கு இருந்தாலும் நல்லது.
இருந்தது.
ம்.
ஏன்னு சொன்னா இப்ப தனிய விதையை போடக்குள்ள விதையை குமைஞ்சிடும் சில இடங்கள்ல.
ஆ ஆ ம்.
அதுதான் அந்த குமைஞ்சோன்ன நெராங்கி இருக்குது. நீங்கள் அப்ப மணலின் அளவை கூட போட்டு கலந்து விசுக்கி போட்டு இதண்ட வேணும். என்ன மாதம் நீங்கள் இந்த கீரை விதை போடுவீங்க?
நாங்கள் 4ஆம் மாதம் கடைசியிலே போட்டுருவோம். 4ஆம் மாதம் நடுப்பகுதியும் போட்டுருவோம்.
4ஆம் மாசம்.
ஏன்னாடா அப்பைக்கு இருந்தே பிடுங்கி பிடுங்கி நான் சமைக்கிறேன். ம்.
4ஆம் மாதம்.
ஓ
எவ்வளவு நாள் இப்ப 4ஆம் மாதம் போட்டா எத்தனை மாதம் பயிர்?
ஒரு
2 மாதம்.
பயிர் நிற்கும். 2 இப்போ எல்லாம் போட்டு 3 மாதம் ஆகுது.
ஓ, எவ்வளவு நாள்லயே அதை புடுங்க வலிக்கிடுவீங்க?
நாங்கள் 20 நாள்லேயே பிடுங்க வலிக்கிட்டோம்.
20 நாள்ல வந்துடும்.
ஓ 20 நாள் 25 நாள்லேயே பிடுங்க வலிக்கும்.
ஓ, இது கொஞ்சம் இன்னும் இதா இருந்தா நல்ல மண்ணைக்கிறேனாக்கா என்ன இன்னும் கொஞ்சம் செழிப்பா வரும்.
நல்ல ஓ ஓ
இப்ப இதுல நிக்கிற மாதிரி இந்த ஓரளவு பெரிய இலியலோட நிக்கும்.
ஓ நிற்கும். ம் ம்.
ஓ ஓ ஓ கூடுதலா
அவர் வெந்தயம் கீரை போட்டிருக்கு.
வெந்தய கீரை அதுல மூலையில போட்டு அதுல முளைச்சு வந்திருக்குது.
ம்.
ஓ ஓ ஓ ஓ இது நீங்க ஒரு வாழைக்குட்டி இது என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஓ ஓ ம். 1 ரூபா 50 சதம்.
1 ரூபா 50 சதத்துக்கு ஒரு வாழைக்குட்டி சின்ன ரெண்டு போட்டு அந்த வாழைக்குட்டி வேணுமன்றதுக்காக அப்படி ஒருக்கா வச்சு பார்ப்போம்னு சொல்லி நட்டுருக்குறா. அதோட இந்த கீரை விதையை பற்றி சொல்லியிருந்தோம்.
வருது வர
அதாவது கீரை கொட்டையை விட அதாவது ஒரு 3 மடங்கு மணலை போட்டு கலந்தா ஓகேயா இருக்கும்.
3-4 மடங்குண்டாலும் பரவாயில்ல. என்னடா எங்களுக்கு இதே நெருங்கி போச்சு.
நெருங்கி போச்சு, அப்படி போட்டே நெருங்கி போச்சு. நீங்க கீரை விதை தான் கூடிட்டு தானே.
நெருங்கி போச்சு. ஓ ஓ கீரை விதை தான்
ஆனா நான் நினைக்கிறேன் அதை கூட ஐதாக்கி விட்டா அந்த கிடக்கிறது பெருத்து வரும்.
பெருத்து வரும்.
அதோட பாப்பா மற்றது பீட்ரூட். பீட்ரூட் என்ன மாதிரி விதை போட்டு புடுங்கி நடுறீங்களா அல்லது
இதுல ஒரு 5-6 அடி பிடுங்கி நட்டது. மற்றதெல்லாம் விதை போட்டபடி.
விதை போட்டபடி இருக்குது?
இந்த இதை இங்கே இதெல்லாம் விதை போட்டபடி இங்கே பாருங்க.
ஓ ஓ ஓ ரெண்டு ரெண்டா.
ரெண்டு ரெண்டு அன்னைக்கு. ம்
நான் நினைக்கிறேன் விதையை ஐதா போட்டால் அதுன்ற வளர்ச்சி கூட கூட.
கூட. ஓ ஓ
மற்றது நீங்க நான் அதை கிளஞ்சு நடைக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகுது, லேட் ஆகுது.
லேட் ஆகுது, லேட் ஆகுது.
அது
இதை பார்த்தீங்களே, நான் சொன்னேன் ஒரு விதை போட்டவரண்டு சுறா போட்ட அதுகள்.
ஓ சுரக்க விதை போட்டு வெளியில வச்சிருக்கிறீங்க.
ம் ம்
ஓ ஓ கொஞ்சம் லேட்டா போச்சா நான் வந்துடும். இனி வெயிலுக்கு வந்துடும்.
வந்துடும் என்ன.
நீங்க அதை அப்புறம் பிடுங்கி நடைக்குள்ள நல்ல பசலை போட்டு இதண்டு நல்ல வெயில் பட நட்டு விட்டால் வந்துடுவார். மற்றது இதுக்குள்ளேயுமே பரவலா எல்லாம் கீரை நிக்குதல்லோக்கா?
அது தண்டை வாட்டு முளைச்சது, நாங்களும் எறியலை. இதுக்குள்ள உண்டு நாங்கள் வெங்காயத்துக்குள்ள தண்டை வாட்டு முளைச்சது தான்.
ஒவ்வொரு வருஷம் வைக்கிறபடியா அது முளைச்சு விழுகிற விதை அப்படி வருது.
அப்படியே தானே முளைக்கும்.
Okay okay.
ம்
இது அப்ப விதை போட்டால் அப்புறம் அடுத்தடுத்த வருஷம் மறந்தா கூட தானாயே வந்து முளைக்கும்.
அதை கேட்குறேன். ம்
இதுல பார்த்தோம்னு சொன்னா வெந்தய கீரை, வெந்தய போட்டு இரண்டு
நிறைய போட்டு பிடுங்கிட்டோம். இதுக்குள்ள எல்லாம் இருந்தது. நான் இந்த மகளுக்கு
வேற இடத்துல அந்த கீரை கண்ட ரெண்டு இடங்களையும் போட்டு புடுங்கிட்டீங்க.
போட்டு பிடுங்கிட்டேன்.
இதுக்கு எந்த மாதம் போடுறேன்னு சொல்லி நீங்க
அப்படின்னு ஒன்றுமே இல்லை. நான் எப்போ இந்த மைனஸ் முடியுதோ அப்போ அடுத்த நாளே வெந்தயத்தை ஊற விட்டு ஒவ்வொரு சட்டிக்கே போட்டு போட்டு பிடுங்கிடுவேன்.
வெயில் இதுகளை கண்டா சட்டிக்குள்ள போட்டு போட்டு எல்லாம் நட்டுறது.
பிடுங்கிடுவேன். ஓ நான் எல்லா மரத்துக்குள்ளையும் போடுவேன்.
இது என்னத்துக்கு இப்படி இவ்வளவு தூரம் போடுவீங்களா இல்ல அது இன்னும் கொஞ்சம் ஏர்லியா வெட்டி எடுத்துருவீங்களோ?
ஏர்லியாக வெட்டி எடுக்கிறேன். இது கொஞ்சம் முத்துன மாதிரி போயிட்டு.
முத்துற மாதிரி வந்திருக்குது.
ஆனால் ஓ ஓ எடுக்கலாம், பாவிக்கலாமோ.
ஆனா இதே இப்ப எடுத்து பாவிப்பீங்களா என்ன? ஓ ஓ ஓ இதோட தக்காளி கரையா தக்காளிக்கும் நட்டுருக்குறீங்க, மின்சுகளும் இருக்கு.
ம்
மற்றது இதுக்குள்ளே வெந்தய கீரை போட்டிருக்கிறீங்களா?
போட்டு நான் அதை அந்த சொன்ன குழி இருக்குல்லண்டு அந்த அந்த மூட்டம் போட்டது பழுதா போச்சு.
ஓ ஓ குளிர் போட்டபடியா பழுதாயிட்டுது. மற்றது நீங்க ulli நட்டுருக்கிறீங்க. என்னென்னு இந்த ஐடியா வந்ததாக்கா?
இது உங்களோட வீடியோ பார்த்து தான் நடுவாமண்டு சும்மா ஒரு 3-4 பல்லு ulli வச்சேன் நான்.
ஓ அது வீட்டுல நீங்க பாவிக்கிற உள்ளியில.
பாவிக்கிற ulli.
ஆனா அது அப்படி என்றைக்கு நாங்களும் ரெண்டு விதமான ulli நட்டம். உங்களுக்கு அதாவது விதை ulli எக்ஸ்ட்ராவா வாங்கினது அது பெரிய விளைச்சல், பெரிய லீக்ஸ் மாதிரி வந்திருக்குது.
ஓ
இது இப்படி கடைகள்ல நார்மலா வாங்குற உள்ளிய நட்டா இப்படித்தான் வரும். இதுல நீங்களாக்கா இந்த இதை இவிடத்தை வெட்டி விட்டா கீழே ulli பெருக்கும்.
ஆ சரியா.
சரியா? இப்ப நீங்க இந்த நான் வெங்காயப்பூ முறிச்செடுக்கிறோம் எல்லாம் பிஞ்சு வரைக்க இதை இவ்வளத்தோட வெட்டி விடுங்க, கீழே ulli பெருக்கும்.
ஓ ஓ ஓ சரியா.
இதை நீங்க இப்படியே பூவை அப்படியே விட்டா இதுல அப்படியே விதை ulli விதை இதா சின்ன சின்ன உள்ளியா வரும்.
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 ஓகே ஓகே.
அப்ப அதை நீங்க 3 வருஷம் செல்ல நார்மலான அந்த ulli பருவத்துக்கு வர்றதுக்கு 2 தரம் வச்செடுத்து 3ஆம் தரம் வைக்கல தான் பெருத்து வர்ற ulli normal உள்ளிக்கு வரும்.
வருமா?
ஓ, அப்ப அந்த வித்தியாசம் நான் காட்டுவேன். என்னடா நான் அதை பரிசோதனை செய்ததே அந்த வித்தியாசம் மக்களுக்கு காட்டுறதுக்காக. கடையில வாங்கின ulli நார்மலா ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு நட்டிருக்கிறேன். அது இப்பவே படுத்து விழுந்துட்டுது.
ஆ
இப்ப நாளை நாளை அடுத்த வீடியோக்கு நான் அது தயார் பண்ணுவேன்.
சரி. ஆ
மற்ற எலிஃபென்ட், அதாவது யானை ulli பெரிய மலை ulli சொல்றது, அது நல்ல லீக்ஸ் மாதிரி தடிச்சு நிக்குது, சரியவே இல்லை, பச்சைப்பட நிக்குது.
பெரிய அதை பார்த்து நான் வீடியோ நிற்கிது.
இப்ப காட்டியிருந்தேன் உங்களுக்கு. இந்த ulli நீங்கள் சும்மா லீடுல எழுதியா அல்லது ரேவே கடையில சாப்பாட்டுக்கு பாவிக்கிற இதுல நட்டு இருக்கிறீங்க?
ரேவே ரேவே நோமலா வேணுனதுல நாட்டினான். அந்த அது உண்டு, அப்பளடியில் உண்டு.
இப்படி சரிஞ்சு வருது வேலைக்கு இப்பவே.
அந்த <laughs>
யா ஓ, இப்ப அந்த மெட்ட நான் சொன்ன உள்ளியண்டா அது கொஞ்சம் பெலமான உள்ளியாக்கா.
நிற்கும்.
லீக்ஸ் நிமிந்து நிக்குதே, அந்த பெலத்துக்கு பார்த்தா ஆக்கள் ulli சொல்ல ஆயினம்.
ஓ ஆ
புது ஆக்கள் வந்துதண்டு பார்த்தா அது லீக்ஸ் தான் கேட்கினம்.
லீக்ஸ் ம் ம்.
மற்றது இதுல வெங்காயம் ஊரில இப்படியே வரம்பு கட்டின மாதிரி அப்படியே புட்டிக்கு ஆக்கி போட்டு போட்டிருக்கிறீங்க.
அது ஐயோ நான் சொன்னேன் இது இப்படி கட்டினா அநியாயம், நிலம் நீங்க சும்மா இது மாதிரி நடுவோமண்டு.
ஆ ஆ
இவர் சொல்லி போட்டார், தனக்கு விருப்பமா தான் பாம் ஸ்கூல்ல படிக்க பிடிச்சதுனா விருப்பம் ஊர் மாதிரி வைக்கணும்னு பரப்பு கட்டி வச்சேன்.
ஆ ஃபார்ம் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறார். அந்த இது அண்ணாக்கு இங்க பிரயோசனப்பட்டிருக்குது.
ம்.
இல்ல அது உண்மையாக்கா. நாங்க அந்த பாத்தி கட்டிட்டு கறி அந்த பாத்தி விளிம்போட புருவத்துல வைக்கிற வெங்காயம் பெருக்கிறது.
ஓ புருவம் பெருக்கிற
அப்ப அண்ணா கட்டினது சரி பாருங்க, அந்த புருவம் கோடு போட்டு புருவத்திலேயே நட்டிருக்கிறார். அது கூடுதலா உண்மையில பெருத்து வரும். அதுக்குள்ளேயே நிறைய கீரை கொட்டையெல்லாம் மலையில கண்டோன்னு உள்ளதெல்லாம் முளைச்சு வர்றார், முளைச்சு வர்றார்.
எல்லாம் முளைச்சு வருது.
ஓ ஓ, இது வச்சிருக்கிற நீங்கள் வெங்காயமாக்கா இஞ்சத்தே, அதாவது ஏசியங்கடை வெங்காயம், கடை வெங்காயம் அதை நீங்க வைக்கிறீங்க.
தமிழ் ஏசியங்கடை வெங்காயம். இதெல்லாம் ஏப்ரல் கடைசிக்கு வச்சிருந்தாங்க. மே ஃபர்ஸ்ட்டுக்கு, மே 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 டே தானே முதலாம் தேதி அந்த ஆண்டு வச்சிருந்தாங்க.
ஓ ஓ ஓ ஓ வச்ச நீங்கள்.
ஓ
ஆனா எல்லாம் மட்டம் படிச்சிருக்குது. ஒரு வெங்காயம் கிட்டத்தட்ட 6-7 வெங்காயம் வர்ற மாதிரி விரிஞ்சிருக்குது.
ஓ
இது கிட்டத்தட்ட இப்ப இன்னும் பழுத்தா போனா அக்கா புடுங்குவீங்க,
இப்போ பிடுங்குறேன்னு சொன்னவர். நல்லா போன முறை கொஞ்சம் வேலையை பிடுங்கிட்டோம்.
வேலையை புடுங்கிட்டீங்க.
இவர் சொன்னார் இந்த முறை நல்லா காஞ்சி அந்த சத்தெல்லாம் வெங்காயத்துக்கு இறங்கணும்.
ஓ, இப்ப உதாரணத்துக்கு இந்த இதுகள்ல ஓரளவு படுத்த வெங்காயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுல 6-7 வெங்காயம் எல்லாம் ஒரு வெங்காயத்தை நட்டா பாருங்க, 6 7 8 கிட்ட வெங்காயம் வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் இது பழுத்த மட்டும் விட்டா இதுல உள்ள சத்து வெங்காயத்துக்கு போய் வெங்காயம் பெருக்கும்,
வெங்காயத்துக்குள்ள தக்காளி நட்டு வெங்காயம் பிடுங்கினோன்னா தக்காளி வரும்.
தக்காளி வரும். இல்ல ஊர்ல அதுக்கு வெங்காயத்துக்குள்ள வேற பயிர் வைக்கிறவே என்ன, வெங்காயம் எடுத்த உடனே நடுறதுக்கு.
ம் ஆ ஆ ம்
மற்றது இந்த வெங்காயம் ஏசியங்கடையில வாங்கினீங்களோ எங்க வாங்கினீங்க?
ஏசியங்கடை ஏசியங்கடை ஏசியன் வாங்குற கறிக்கு வாங்குற மாதிரி வேண்டி நாட்டினேன்.
ஏசியங்கடை வாங்கி சாதாரணமா வாங்குற இது மாதிரி அந்த ஏசியங்கடையில வாங்க முளைச்ச வெங்காயம் கேட்டு வாங்கினீங்களா அல்லது நோமலா?
அப்படி இல்லை, சும்மா நார்மலா கறிக்கு பண்ற மாதிரி நான் நடுக பண்ற மாதிரியே போய் வேண்டிக் கொண்டு.
நோமலா இதுக்கு முதல் நான் போட்ட வீடியோவிலே அவ அக்கா சொல்லியிருந்தா, தான் வெங்காயத்தை வாங்கி வந்து 2 நாள் கட்டி வச்சிருப்பாவாம் பேக்கில, அப்ப முளை வருமாம், அதுக்கப்புறம் நடக்கதியில வந்துருமாம்.
முளை வந்துடும். ஆ ஆ இருக்கும் இருக்கும். ஆ ஆ.
சரியா? என்னடா நீங்க நோமலா வாங்கல எல்லாம் முளை வராது.
ஓ முளை வராதோ?
வெங்காய பேக்கில போட்டுட்டு பொலித்தீன் பேக்கில போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் விடுங்கோ.
ஆ சரி. முளை வந்துடுவேன்.
அது சாத முளைக்க அந்த வேர்வை ஒரு அந்த தன்மைக்கு முளைக்க வலிக்கிட்டுருவார்.
அது சரி. ரைட்டா.
மற்றது இதுலயாக்கா மல்லி என்ற நீங்கள் என்ன மல்லி நிறைய போட்டீங்களா அல்லது என்ன எப்படி இதை ஒரு
இது மல்லி. ஆ, இல்ல இது இது கடையில வண்டி ஒன்று இந்த முறை நாங்கள் வச்சு டெஸ்ட் பண்ணுவோம்னு போட்டது.
கடையில வாங்கினீங்க ஒரு கண்டு?
ஓ ஒரு கண்டு. அப்ப இந்த முறை பூத்து நெத்தாகட்டம்னு விட்டுருக்குறோம். ஏன்னா மல்லி போட்டு போட்டு சரி வருது இல்லை. அப்ப இந்த முறை இதை விட்டுருக்குறோம் அப்படியே.
இது நீங்க அந்த கனோவர்ல ஸ்ரீரஞ்சன் அண்ணான்ற தோட்டம் பார்த்திருப்பீங்க.
ஓ பார்த்தேன் நான்.
அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது அந்த இடங்கள்ல அதான் பயிர் வைக்கிற இடத்துல கால் மிதிக்கப்படான்னு சொல்லுவீங்க என்ன, அவ்வளவு அவர் அது கவனம்.
ஓம் ஓம் ஓம்
ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறைய மல்லி இதை போட்டிருக்கிறார்.
போட்டிருக்காரோ?
அது கொட்டுண்டு அவர் ஒரு வருஷம் வெட்டி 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 எடுப்பார். எத்தனையோ கிழமைக்கு ஒருக்கா வெட்டி எடுப்பாராம், பிறகு வருது வெட்டி எடுக்கிறார், அளவளவா வெட்டி எடுக்க நிறைய வருது. ஒருக்கா வந்ததை கொட்டுப்பட்டு அந்த விதைகள் வந்துட்டா அது ஒவ்வொரு வருஷமும் வந்து வந்து கொண்டு இருக்குது.
வந்தோண்டே இருக்கு.
அந்த இடத்தை வேற அழிக்காம வச்சு கொத்தி அழிக்காம அப்படி வச்சிருக்கிறார்.
ஆ
அடுத்த முறை நீங்க அப்படி ஏன்னு சொன்னா அண்ணா ஃபார்ம் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறார், அதை பற்றி நிறைய தெரியுது.
அது சரி.
இன்றைக்குல சந்தர்ப்பம் பாக்கியக்குள்ள நீங்க இப்ப அவர் செய்கிறமோ இதால நான் நிறைய பேருக்கு நிறைய தகவல்களை திரட்டலாம்.
ம்
மக்கள் அன்பர்கள் பாக்குறவர்கள் உங்களுக்கு ஏதாவது என்னன்னு சொன்னா இப்போ ஒரு ஆளை கண்டுபிடிச்சிருக்கிறார், நாங்க படிச்சிருக்கிறார் இது விஷயமா, அந்த விஷயங்களை இங்க நடுறதுக்கு நிறைய வித்தியாசம் தெரியுது.
ம். இந்த ராவல் கிழங்குகளையும் மிளகா கண்டு அப்படி மாறி மாறி வைக்கிறவர்.
நட்டு இருக்குது. ஏன்னா அது வேலைக்கு புடுங்க, இது பிறகு வேற சரியா இருக்கும்.
ம். 9 கிழங்கு நின்றது இப்படி ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் கொண்ட கொண்டு
ஓகே, இல்ல அது நல்ல ஐடியா தான். அந்த ஒன்றுக்குள்ள இன்னொன்று வைக்க அப்படியே.
ம். நிலம் குறைவு தானே. அப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று வந்தால் பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ பீட்ரூட் வர தக்காளியும் வந்துடும். அது மாறி மாறி வச்சிருக்கிறேன்.
ஓ ஓ இடக்கிட பெருக்க பெருக்க களைஞ்சு அப்படியே எடுத்துருவீங்க.
அந்த அந்த அதுக்குள்ள அந்த நீங்க சொன்னீங்க அந்த போஞ்சி அது ஸ்டங்க போனனாலும் வச்சிருக்கேன்.
ஓ ஓ ஓ ஓ போனன் நீங்க போஞ்சிக்க இன்னொரு லைனுக்கு அக்கா அப்படியே நீட்டுக்கு இப்ப வச்சா கூட வரும்.
அதுலேயும் இருக்குது. நான் விதை போட்டது எங்க இங்கே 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 இப்போ நட போடுறோம் இது முழுக்க.
ஆ ஆ இது முழுக்க இந்த நீட்டுக்கு நட்டு விட்டா ஒரு கம்பி வேலியோ ஒரு 2 தடியை வச்சுட்டு கயிறாலே ஓடி விட்டீங்க என்றால் அதுல அப்படியே இதண்டு விடலாம்.
ம். ஓ ஓட்டி விட்டா சரி.
எனக்கும் அந்த ஐடியா இருக்கு.
ம்.
எங்களுக்கும் கொஞ்சம் இடப்பிரச்சனை, எல்லாம் ஆசை இடப்பிரச்சனை. ஒன்று எடுத்து எடுத்த உடனே அந்த ulli ஒரு பகுதி ஆனா உள்ளிய எடுத்து போட்டு அந்த இடத்துல போஞ்சி நடுறதுக்கு இருக்கிறோம்.
அதான் அதான். ம். வைக்கலாம். ம்.
உண்மையிலே கீரையில பார்க்கத்தான் எனக்கு ஆசையா இருக்குது. இங்க இதுல எல்லாம் இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய கீரை புருவம் அக்கா நடே இல்லை. ஆனா அந்த போட்ட விதை கரையில நிக்கிற அந்த புருவத்துல வெளிச்சமும் இடவசதியும் இருக்கிறபடியினால இப்படி வந்திருக்குது.
ம். தண்டவாட்டுக்கு முளைச்சிருவேன்.
இதுக்கு என்னென்ன பசலி அக்கா போடுவீங்க?
எதுக்கு மாதிரி
இந்த வெங்காயத்துக்கோ அல்லது கீரைக்கோ குதிரை சாணம் போடுறீங்க?
குதிரை உரம், குதிரை உரம் வேற ஒன்றும் போடுற இல்லை.
போடுற இல்லை.
மருந்து ஒன்றுமே அடிக்கிறேன் இல்லை. நான் எங்களை வீட்டு தேவைக்கு பாவிக்கிற மாதிரி ஒன்றும் அடிக்கக்கூடாது.
மருந்து ஒன்றும் இல்லை, குதிரை சாணம். ஓ ஓ ஓ இல்லை, அதுதான் கேட்டேன் நான் உண்மையிலே. ஏனென்றால் இயற்கையாகவே கெமிக்கல் இல்லாம என்று சொல்லி செய்யக்க இதண்டு இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல நான் இந்த கீரையை புடுங்குறேன் பாருங்கோ.
அதான்
இன்றைக்கு அக்கா வீட்டு கீரை கொஞ்சம் எனக்கு கிடைக்குது.
கொண்டு போங்க.
இங்கே எவ்வளவு பெருசா வந்திருக்குது. ஆனா எவ்வளவு தூரம் நாங்கள் ஐத அக்கா சொல்லியிருந்தா அந்த மணலோட கலந்துட்டு வீசேக்குள்ள இடவசதி இருக்க வேணும். அப்ப நல்ல பெருசா இன்னுமே பெருசா வரும். நீங்க கொஞ்சத்தை விட்டா விதை கொட்டுப்பட்டு நிறைய வரும். நான் கமலாக்கா விட்டேன்ட்டு இதுக்கு முதல் போட்ட வீடியோவில பார்க்கல நிறைய அப்படியே இந்த பெய்த மழைக்கு எல்லாம் நிறைய சிவப்பு கீரைகள் வந்திருக்குது. நாங்கள் பார்க்கறது வேப்ப மரம். வேப்ப மரம் நல்லா கொடுத்து அது தளிர் விட்டு நல்ல பிஞ்சா வந்திருக்குது. இந்த குருத்து இது அரைச்சி போட்டு நல்லா கூட்டா விழுங்கினால் வயிற்றுக்குன்னு எல்லாமே இந்த வயிற்று பூச்சியே போகாட்டும்.
நல்லா பூச்சி.
நீங்கள் இந்த கண்டு எவ்வளவு காலம் அக்கா? இந்த அடி நல்லா மொத்தமா இருக்குது, 3 வருஷம் கண்டு.
3 வருஷம்.
எப்படி இதை பராமரிக்கிறீங்கள்? உதாரணத்துக்கு எப்ப நீங்க வெளியில கொண்டு வாரீங்கள், எப்படியான பசலை போடுறீங்கள்?
9ஆம் மாசம் முன்னு கொண்டு பசலை வந்து ஒவ்வொரு சமருக்கும் மண் கொஞ்சம் இதுல இருந்து எடுத்துட்டு புது மண் போடுவோம். மற்றது இலைகள் எல்லாம் பிண்டரு கொட்டும். கொட்டுற இலை ஒன்று நான் எறிகிறேன் இல்லை, இதுக்குள்ளேயே போட்டுடுவேன்.
இதுக்குள்ளேயே போட்டுருவீங்க. ஓகே. இதை நீங்கள் எந்த மாதத்துல உள்ளுக்க கொண்டு போறீங்க?
9ஆம் மாதம் முன்னுக்கு முதல் கிழமையில கொண்டு போயிடுவோம்.
8ஆம் மாதம் கடைசி 9ஆம் மாதம் முன்னுக்கு கொண்டு போயிடுவீங்க. அப்ப இலை கொட்டுப்பட்டா அதுக்குள்ளேயே இருக்கும்.
இருக்கும்.
தண்ணி பார்த்து பார்த்து விடுவீங்க.
பார்த்து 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 விடுறது.
பார்த்து பார்த்து விடுவீங்க.
ஓ ஓ விடுறையில தானே கிழமைக்கு ஒருக்கா அப்படி.
கடுமையா விண்டர் நேரம் விடுற இல்லை தானே? இதை கொண்டு போய் நீங்க கோலுக்குள்ளேயே வைப்பீங்களா? என்ன இது என்ன மாவுளா?
ஓ ஓ ஓ இல்ல பிளாஸ்டிக் நினைக்கிறேனே.
பிளாஸ்டிக். ஆனா ஒரு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு மொத்தமா.
ம் இருக்கு.
என்ன உள்ளக்க தண்ணி இதண்டா கீழே போற இதுவும் இருக்குது இருக்குது.
ம் இருக்கு, எல்லாமே இருக்கு இருக்குது.
அதுக்கு அதான் கொஞ்சம் இதுல இப்ப விண்டர் வரைக்குள்ள உள்ள இலிகள் எல்லாம் விழுந்து கொட்டுப்படும். அந்த இலியை எடுத்து நீங்கள் காய விட்டு பாவிக்கலாம். அல்லது அக்கா இது என்ன இப்ப இது அரைச்சோ அல்லது என்ன மாதிரி செய்து நீங்க தெளிச்சிருக்கிறீங்களா அப்படி?
மிக்சியில போட்டு அடிச்சிட்டு கொஞ்சம் அந்த கை கழுவுற கிரீம் அதையும் கொஞ்சம் மருந்து ஸ்பூல் மருந்து விட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணா அந்த பூச்சி அதுகள்
ஸ்பூல் மருந்து பூச்சிகள் எல்லாத்துக்கும். அப்ப அன்பர்கள் பூச்சிக்கு என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு கேட்டிருப்பீங்க. அது அந்த கருத்த பூச்சிகள் இதுக்கு தானே அக்கா?
அது அந்த அதுக்கு
அதுக்கு வேப்ப மரம் அக்காட்ட இருக்குது. அந்த வேப்ப மரம் இலியை எடுத்து மிக்சியில போட்டு நல்லா அடிக்கிறாவாம். அடிச்சுட்டு ஸ்பூல் அந்த மருந்தும் கொஞ்சம் கலந்து போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டால் கீரையா இருக்கட்டும், வெங்காயமா இருக்கட்டும், அல்லது சில பழ மரங்களோ உங்களுக்கு தெரிகிற கண்ணளவிலே அந்த கருத்த பூச்சி மாதிரி பிடிச்சா கூட அதை இதென்றால் வராது. அல்லது ரோசாக்கு கூட அப்படி என்ன சில பேருக்கு ரோசாக்கள் கூட
ஓ ரோசா அது பூச்சி பிடிச்சது.
அந்த
பூச்சி பிடிச்சி தண்டை அடிச்சிருக்கிறீங்க. இப்ப என்ன எந்த கண் பார்வைக்கு இங்க நத்தையும் இல்ல பூச்சிக்கும் இல்லை. ஏன்னாண்டா அளவான இடத்துல அதுக்கேற்ற மாதிரி மற்றது அந்த உயரமா பாத்தி போட்டு அந்த முறையில வச்சிருக்கணும் வித்தியாசம் தெரியுது. இப்ப நான் போன இடங்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் அந்த அதை பற்றி தெரிஞ்சு செய்தவ படிச்சு செய்கிறவ என்ற வித்தியாசம் தெரியுது. அப்ப அதுல இது அண்ணாவா அக்காவா இதுல ஈடுபாடு?
அவர் தான் கூட.
அவர்தான் ஈடுபாடு. மற்றது இதுலயேக்கா கறிவேப்பில அது
ஓ, அது இப்ப 2 வருஷமா நிக்குது. அதுல ஒன்று பட்டுட்டுது, ஒன்று நிக்குது.
இது பட்டுட்டு தண்டு வடிவா தெரியுமா இல்ல முளைச்சு வருமா?
அதான் விட்டுருக்குறேன், தெரியா என்ன செய்யறதுன்னு.
விட்டுரு. இதுவுமே நீங்க அந்த நேர காலத்துக்கு கொண்டு போயிட்டு அப்படி கொண்டு வாரீங்களா என்ன? இப்ப இனி இப்ப வச்ச குருத்து கண்டா இனி தழைத்து நல்லா வரும் தானே?
அப்படித்தான் அப்படித்தான் பெரும்பாலும் வரணும்.
வர வேணும்.
மண்ணு மாத்தி இருக்கிறோம், புது மண் போட்டிருக்கிறோம்.
என்னென்ன மண்ணுகளையாக்கா கலந்து போடுறீங்க?
அதான் நார்மலா இங்க குருன் விற்கிற அதில் ஓ குருன் தாவரத்துக்கு குருன் பிளான்ட்ஸ் இருக்குதல்லோ, அதை வேண்டித்தான் கொஞ்சம் பழைய மண் எடுத்துட்டு அதை கலந்து.
இதுல பேக்ல விற்கிற மண்ணும் மற்றது கலந்து போடுறீங்க. Okay okay. அப்ப உங்களுக்கு நல்ல வெயிலும் பிடிக்குது, அது நல்ல நல்ல குருத்து அப்படி எல்லாம் நிறைய கிளிகளோட அப்படி வருது, நல்லா இருக்கு பார்க்க.
ஊர்ல இருந்து கொண்டு நான்
ஊர்ல இருந்து கொண்டு வந்த நீங்க
விதை கொண்டு வந்து போட்டேன் நான்.
விதை வேப்பம் கொட்டை விதையை கொண்டு வந்து போட்டு உருவாக்கிருக்கீங்க.
கொட்டை கொண்டு வந்து போட்டேன். போட்டு 3 வருஷம்.
ஆனா 3 வருஷம் கண்டு விதையில முளைச்சு.
ஓ ஓ கருவேப்பிலை கண்டு கண்டா கொண்டு
அப்ப கறிவேப்பிலை எப்படி கொண்டு வந்தீங்க? கண்டா கொண்டு வந்தீங்க. எப்படி அங்க இருந்து வரைக்கும்? ஏன்னா ஒரு சிலர் கேட்டிருந்தவங்க, நீங்க எப்படி அந்த கண்டுகளே அங்கே எப்படி இருந்து கொண்டு வாரீங்களன்ட்டு. ஏன்டா அவைகளுக்கு கொண்டு வர வசதிக்கு. அப்ப சில பேர் சொல்லிச்சுன்னா போத்திலுக்குள்ள வச்சு மூடி துணியால சுத்தி
இது நான் முருக்கங்காய் கொண்டிருக்க வாழை மடல் இருக்குல்லோ, அந்த வாழை மடலுக்கெல்லாம் முருக்கங்காய் சம்மந்தி கட்டி கொண்டு வந்த தந்தவா அப்படின்னு அதுக்குள்ள இந்த ஒரு கண்டையும் பிடிங்கி வச்சு போட்டு
ஓ வச்ச நீங்க அதோட சேர்த்து ஓ கண்டையும் பிடுங்கி வச்சு. இல்லை இப்ப லக்கேஜில் இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இப்ப வரைய கொண்டு வந்தது லக்கேஜில் போட்டு சுத்தி கட்டி போட்டு 2 நாள்ல வாராண்டைக்குள்ள கொண்டு வந்துட்டு படபுரண்டு கொண்டு வந்துட்டு கொண்டு வந்த உடனே வச்சு விட்டுற வேணும்.
வச்சு நட்டு விட்டுறலாம்.
அப்ப கொண்டு வந்து வச்சுட்டால் அது உடனே வந்துடும் மண்ணுக்கு.
வந்துடும்.
இதண்டு ஒரு 2 நாள் ஓகே இதாண்டு.
ஓகே. ஓ அந்த
மற்றது அதுல முந்திரியை கண்டு அந்த முந்திரியை இங்க வாங்கி வச்சீங்களா?
ஓ இங்கே அந்த வீடு அந்த புதுசுல வேண்டி வச்சது.
வேண்டி வச்சிருக்குது.
ம்.
அது வேலி இதுக்கு அப்படியே அழகு ஊட்டுற மாதிரி அப்படியே நீங்க பிடிச்சு விடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இவர் தான் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி கட்டி இருக்கிறார். அங்கால குழந்தை பிள்ளைகார இருக்கு, அப்படி நாங்கள் இதுக்கு போகக்கூடாது, என்னடா வந்து தேனிலையான எதுவும் போனால் சரியில்லை தானே.
போனாலும் அடுத்த வீட்டுக்கு போகாம இடைஞ்சல் இல்லாம உங்களோட வேலி இதுலயே அதை அழகுபடுத்தி கட்டி கிடக்கு.
அப்போ கட்டி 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 ஓ ஓ ஓ
ஓகே, மிக்க நன்றி அக்கா. இவ்வளவு நேரமும் நீங்கள் அன்னையை பார்க்கத்தான் கிடைக்கல.
ம்.
இன்னொரு சந்தர்ப்பத்துல சிவராசா அன்னையை சந்திக்கும் போது அவர் ஃபார்ம் ஸ்கூல்ல இது கண்டு படிச்சு முடிச்சு வேலை பார்த்துருக்கிறார். அந்த அனுபவங்கள் நிறைய இருக்கு. மற்றது இங்கே கடைப்பிடிக்கலையும் நர்ற முறை, மற்றது இன்னொரு பயிர் எடுக்க மற்றொரு பயிர் வந்துருமண்டு அது காலம் பார்த்து வைக்கிறதெல்லாம் இருக்குது. அவரை சந்திக்கல நான் அது பற்றிய கேள்விகள் உங்களுக்கு எழும்புற கேள்விகள் பற்றி நான் அவரிடம் கேட்டு இன்னொரு முறை சந்திக்கல அப்படியான கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தருவேன். இன்றைக்கு நான் அக்கா அதாவது கீரை கொட்டை எப்படி போடுறது, இந்த அளவில் மணல் கலக்கிறா, இப்படி ஒருக்கா போட்டதை அடுத்தடுத்த வருஷம் வருது. மற்றது பிட்டியா கட்டி எல்லாம் உருவாக்குறது, மற்றது என்ன பசலை போடுறா, மரத்தூசு கலக்குறா, நோமல் மண்ணோட சாடிகளுக்கு இதுக்கு குதிரைச்சாணம் மட்டும்தான் போடுறா, அதே தாராளமா காணுமென்று சொல்லி இருக்கு. மற்றது போதுமான வெயில் பிடிக்குது, உயரமா, அதாவது அந்த உயரம்ன்றது நான் நிறைய இடத்துல இப்ப சொல்லி கொண்டு வரேன். பதிவா பள்ளமா இருக்காம கொஞ்சம் உயரமா பிட்டியா எடுத்து புருவங்கள்ல நடுற பயிர் பெருசா வர்றத கீரையே காட்டியிருந்தேன். அந்த கரை புருவத்தில வந்த கீரை எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்குதுன்ற கூட காட்டியிருந்தேன். மிக்க நன்றி அக்கா. மீண்டும் அடுத்தடுத்த காணொளிகள்ல நாங்கள் அன்பர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு எதுவும் உங்கள்கிட்ட கேள்வி இருந்தா நான் கேட்பேன், அண்ணன் கேட்கலையோ அண்ணாவிட்டே கேள்வி அதை பதில் எடுப்பேன். இன்றைக்கு இவ்வளவு நேரம் என்னோட ஒத்துழைச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. நீங்க வாழ மரம் கொண்டு தந்ததுக்கு நன்றி.
சரி அக்கா, ஓகே.
சந்தோஷம்.